Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதுங்க, டீ கடை vengaya bonda செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான snack recipe இந்த bonda. ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த teakadai vengaya bonda ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தில் சின்ன சின்ன போண்டாவாக பத்து பன்னெண்டு bonda செய்யலாம். வெங்காய போண்டாவை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த vengaya bonda ரொம்ப பிடிக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். vengaya bonda செய்கிறதுக்காக மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். எந்த கப்பில் மாவளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பளவு அரிசி மாவு, ஒரு கப்பளவு கடலை மாவு, இது கூட கொஞ்சமாக இஞ்சியை தட்டிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக பொடிசாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளையும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். காரத்துக்காக ரெண்டு வரமிளகாயை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். சோம்பு அரை ஸ்பூன். சோம்பை நான் லைட்டாக ஒன்றும் பாதியுமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சூடான எண்ணெயாக ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்க்கும் போது vengaya bonda நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான் எண்ணெய் சேர்க்குறோம். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு சேர்த்துருக்கனால வெங்காயத்திலிருந்து லைட்டாக தண்ணி விடும். நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணி சேர்த்துட்டோம்னா bonda மாவில் தண்ணி அதிகமாயிரும். பாருங்கள், லைட்டாக ஈரப்பதம் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். bonda மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இப்போ தெளித்த தண்ணியை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மாவை கையில் அள்ளி உருட்டினோம்னா வெங்காயமும் மாவும் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டணும். இன்னும் உதிரி உதிரியாக தான் இருக்குது. இந்த மாவை அள்ளி உருண்டையாக நம்ம உருட்ட முடியாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவும் வெங்காயமும் ஒன்றோட ஒன்று இப்போ நல்லா ஒட்டுது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். bonda உருட்டுறதுக்கு இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமாக கையில் அள்ளி லைட்டாக அழுத்தாமல் உருட்டினோம்னா bonda நல்லா சாஃப்டாக வரும். டீ கடை onion bonda மாதிரியே வீட்டில் சாஃப்டாக செய்யலாம். உருண்டையை டைட்டாக இறுக்கமாக உருட்டினோம்னா பொரிச்சதுக்கப்புறம் ஹார்டாக இருக்கும். இதே போல் எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த அளவு உங்களுக்கு bonda பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க. எல்லா மாவையும் போண்டாவாக உருட்டி எடுத்தாச்சு. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சிருக்க bonda எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். கடாய்க்கு தகுந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மூணு மூணாக போட்டு தான் நான் பொரிச்சு எடுக்கிறேன். எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடணும். அப்போ தான் bonda உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வெளியில் மொறுமொறுப்பாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு onion bonda மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா போண்டாக்களையும் பொரிச்செடுத்துக்கலாம். இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். vengaya bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ கடை onion bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.